அதாவது இவங்க எல்லாரும் யாரும் கேட்டீங்கன்னா ஈழத்தமிழர்கள். கேப்டன் மேதகு பிரபாகரன் இருக்காங்கல்ல, அவங்க யாருக்காக போறாங்கன்னா இவங்களுக்காக தான் போராடினாங்க, சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா இவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, இருந்தும் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் இருக்காங்க. ஒரு இடத்துக்கு விளையாட போறதான்னா நம்மள மாதிரி சவுட்டு மணிக்கெல்லாம் போயிட முடியாது. அங்கேயும் சில கட்டுப்பாடுகள், ஒரு கண்காணிப்பு இருக்கத்தான் செய்யும். நான் அரசியல் பேசவோ அரசியல்வாதிகள் பேசவோ வரல. ஒரு விளையாட்டுல கூட இவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா என்ன காரணம்? தமிழன் தானே, அவங்க ஏதாவது செய்யணும்ல, அது என் கடமை தானே. நான் பேசலாம் இல்லையா? நான் என்ன கேட்கறேன்னா ஸ்பான்சர்ஷிப் கேட்காங்க. ஸ்பான்சர்ஷிப்னா இந்த விளையாட்டு பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு பாடு, இதெல்லாம் செய்யணும். எங்களுக்கு யாருமே வர முன் வர மாட்டேங்காங்க. காரணம் ஓட்டுரிமை. எல்லாம் நிறைய பேசலாம் போல, பேசினா நான் அதெல்லாம் பேச விரும்பல. ஸ்பான்சர்ஷிப் ஆசிய கேப்டனா என் சார்பில் உங்களுக்கு செய்யறேன், சரிங்களா? மேற்கொண்டு என்ன வேணுமோ மக்கள் யாரும் செஞ்சாங்கன்னா நான் அதை உங்களுக்கு கொண்டு வந்து அவங்க மூலமா எனக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்திடுவோம், சரிங்களா? நம்ம வந்து இப்போ அதான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பேட்டை கொண்டாண்ணா என்ன, இந்த பேட்டை வந்து என் சார்பில் இப்போதைக்கு வச்சுக்கிடுங்க. இந்த ஒரு ப்ரொமோஷன் அமௌண்ட் இருக்குல்ல மாப்பிள்ள சுபாஷ், அதை வேணா முடிச்சு விட்ருவோம் இவங்களுக்கு, சரிங்களா? மேற்கொண்டு கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் இவங்களுக்காக போராடினாங்க. கேப்டன் விஜயகாந்த் யாரு? தமிழ்நாட்டு மக்களை தூக்கி நிப்பாட்டலாம்னு சொல்லி போராடினாங்க. ரெண்டு பேரையும் முடிச்சுட்டாங்க. ஆசியா கேப்டன் என்ன நம்பி வந்திருக்காங்க. என்னையெல்லாம் நீங்க முடிச்ச விட நினைச்சா போதும், முடிஞ்சிடும் என் கதை. அதனால அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆளா ஆக்கிறாதீங்க. பேசணும்னு ஆசை. நீங்க என்ன தைரியமா போய் விளையாடுங்க, சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன என்ன தேவைகள் இருக்கோ அது அத்தனையுமே ஆசையை கேப்டன் நான் சப்போர்ட் பண்ணேன், சரிங்களா? நீ தமிழை தைரியமா இரு. எங்கெல்லாம் எங்கெல்லாமே இருந்து இங்க வந்து நல்லா இருக்கும்போது நீங்க இங்க இருந்து ஏன் ஒரு மாதிரி இருக்கணும்னு கேட்க துணிஞ்சு நில்லுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து வெளிநாட்டுக்கும் அவன் குடியுரிமை கொடுக்கான். அதெல்லாம் பேசணும்னா கேப்டன் வெளுத்து வாங்கிருவேன். இருந்தாலும் கேப்டன் வெளுத்து வாங்க, சரிங்களா? பாத்துக்க.
ஓயாத அலை அணி அணி சார்பாக கேப்டனுக்கு கேப்டன் அன்பளிப்பு.
ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா, சரிங்களா? ஓயாத அலைகள் இது. ஆமா, இந்த இந்த ஓயாத அலைகளுக்கு காரணம் என்ன?
கார்கில் இந்தியாவில் போர் மாதிரி ஈழத்தில் அது ஒரு போர்.
ஓ, இந்த ஓயாத அலைகளுக்கு வந்து கார்கில் போர் மாதிரி இது இலங்கையில் நடந்த போர்.
ஈழத்தில்
என்ன ஓயாத அலைகள்னா? ஆ ரைட்டு. கேப்டன் பிரபாகரன் அடியாலுன்னு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்க, சரிங்களா? என்ன நான் எடுத்துட்டு
துரோகங்களெத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்களெத்தனையோ கடந்திருப்பான் தலைவன். நாங்கள் வென்று வாழத்தானே, எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே. பாரங்களெத்தனையோ சுமந்திருப்பான் தலைவன், உறவுகளெத்தனையோ இழந்திருப்பான் தலைவன். தடைகளை வென்று போகத்தானே, எங்கள் தலைமுறை மகிழ்ந்து வாழத்தானே.